புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்திலையும் பிறந்தவங்க கடக ராசி அன்பர்கள். கடக ராசி அன்பர்களுக்கு சனி அப்படிங்கிறவர் 7ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடத்து அதிபதி. அப்போ 7ஆம் இடத்து 8ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல அமர்ந்து குருவோட வீட்டில் இருந்து வக்கரமாக இருக்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பரமபத விளையாட்டு போல தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். பரமபத விளையாட்டில் கஷ்டப்பட்டு படிப்படியாக மேலே போய் திடீர்னு ஒரு பாம்பு கொத்தி அப்படியே சல்லுன்னு வாழ்க்கையில் கீழ் நோக்கி வருவாங்களோ, அப்படி கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகி இருந்தாலும் கூட கடந்த ஒரு 6 மாத காலமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு அடைஞ்சிருக்க மாட்டீங்க. அப்படி பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னா குடும்பத்துக்குள் நிம்மதி இருக்காது. பொருளாதாரம் நல்லா இருக்குது, குடும்பம் திருப்திகரமாக இருக்குது, தொழில் சரி இருக்காது. இப்போ குடும்பம் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, குழந்தைகள் சரி இருக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ரூபத்தில் மனம் சார்ந்த சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ இந்த சனி வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான முன் முடிவுகள் எடுத்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் தடங்கள் ஏற்படாமல் வெற்றியை தரும். சனியை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், இன்னொரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம். ஆனால் சுபரோட வீட்டில் இருக்கிறார். இப்போ எதை செய்வார்? இரண்டும் கலந்த பலன்களை கொடுப்பார். அப்போ சொந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அது ஆண்களாகட்டும் சரி அல்லது பெண்களாகட்டும் சரி, தொழிலில் புதுமையான விஷயத்தை புகுத்துறங்கிற பேரில் எந்த விஷயம் பண்ணக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அத்தனையுமே திருப்திகரமாக இருக்காது. எச்சரிக்கையும் நிதானமும் கவனமும் தேவை. உங்கள் வாழ்க்கையில் இந்த 4.5 மாத காலத்திற்கு கவனமாக செயல்பட்டு முன் எச்சரிக்கையோடு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எல்லாத்தையும் நம்பி கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு பண்ணாதீங்க. அடுத்தவங்களுக்கு போய் உதவிங்கிற பேரில் எதுவும் முன்னாடி நின்று செய்யாதீங்க. நீங்கள் ஜவுளி, துணி நூல், பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் கிடைக்கும். கடகராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஏமாற்றத்தை சங்கடத்தை அனுபவித்திருந்தாலும் கூட முன்னேற்றத்தை வாழ்க்கையில முன்னெடுத்து போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான வயசு வந்துருச்சு. திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கைகூடி வருது, திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது அவசர அவசரமாக ஒரு காரியத்தை செய்ய வைப்பார். அந்த அவசர அவசரமாக ஒரு காரியத்தை செய்ய வைக்கும் பொழுது சில காரிய தடங்களும் தேவையில்லாத சங்கடங்களும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த 4.5 மாத காலத்திற்கு உறுதி வார்த்தை பேசிக்கலாம், நிச்சயம் பேசிக்கலாம், எல்லாம் பேசிக்கலாம். திருமணம் மட்டும் முடிக்கக்கூடாது. வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கிறது, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை தவிர எல்லாருமே செய்யலாம்.